வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, பின்னலாடை தொழில் வளர்ச்சியில பிரிண்டிங் தொழில்துறை மிக முக்கிய பங்காற்றுகிறது. அப்படிப்பட்ட பிரிண்டிங் நிறுவனங்கள்ல திருப்பூரில் இருக்கிற RAMYA KNIT PRINTING நிறுவனம் மிக முக்கியமானது. இதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு ராஜ்குமார் அவர்கள் நம் மத்தியில இருக்கிறாங்க. அவர் தொழிலிலே மாத்திரமல்ல, சேவை பணிகளிலும் பல்வேறு அமைப்புகளிலும் நிறைய ஈடுபாடோடு செயல்பட்டு வரக்கூடிய ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர் ஆவார். சேலத்திலிருந்து திருப்பூருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலிலே அனுபவத்தை பெற்றுக்கொண்டு சிறிய அளவிலே இந்த நிறுவனத்தை 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கி இன்றைக்கு ஏராளமான ஏற்றுமதியாளர்களுக்கும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் தனது நிறுவனத்தின் மூலமாக சேவையாற்றி வருகிறார். அது மட்டுமல்ல, ரம்யா நிட் பிரிண்டர்ஸினுடைய இந்த வளர்ச்சிக்கு இந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு ராஜ்குமார் அவர்களுடைய துணைவியார் திருமதி புவனேஸ்வரி ராஜ்குமார் அவர்கள் நிர்வாக காரியங்களில் பொறுப்பேற்று அதற்கு பக்கபலமாக இருந்து வருவதாகவும் அவர் நம்மிடம் தெரிவிக்கிறார். வாருங்கள், பிற தகவல்களை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். சார் வணக்கம். சார் மிக்க மகிழ்ச்சி,
வணக்கம். முதல்ல உங்களுக்கும் உங்களுடைய டீமுக்கும் நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்,
முதல்ல வந்து உங்களுடைய வெள்ளி விழா ஆண்டு நடத்தி கொண்டிருக்கும் வேலையில என்னை வந்து பேட்டி எடுத்து ரொம்ப மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
எந்த ஆண்டு இந்த தொழில்துறைக்குள் வந்தீர்கள்? உங்களுடைய சொந்த ஊர், எப்போது இங்கே வந்தீர்கள்? எந்த துறையிலிருந்து இந்த பிரிண்டிங் தொழில்துறைக்குள்ளாக நீங்க வந்து பயணிக்க ஆரம்பிச்சீங்க, அது சொல்லுங்க.
என்னுடைய சொந்த ஊர் சேலம். 2005வது வருஷம் நான் இங்கே ஃபேமிலியோட திருப்பூருக்கு வந்தேன். நான் வந்த உடனே முதல்ல வந்து நம்ம சின்னதாக ஒரு பிரிண்டிங் தொழில் ஒரு அருமையான தொழில்னு நம்ம ஆமாம் கேள்விப்பட்டு அனுபவத்துலேயும் நம்ம அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம பார்த்துட்டு நம்ம சின்னதாக ஒரு இருந்த கையில் இருந்த முதலீட்டில் ஒரு ஃபியூசிங் மிஷினில் ஸ்டார்ட் பண்ணது நம்ம.
கணிச்சிட்டீங்க. ஓ, ஃபியூசிங் மிஷின்ல தான் உங்களுடைய தொடக்கமே.
ஆமாம், தொடக்கமே.
அதன் பிறகு எப்படி படிப்படியா அந்த பிரிண்டிங் தொழில்துறையில இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், அனுபவங்கள்லாம் எப்படி பெற்றீங்க?
அதுக்கப்புறம் நம்ம ஒரு மேனுவல் மிஷின் வாங்கலான்ட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து மேனுவல் மிஷின் ஒரு மிஷின் வாங்கி அதில் வந்து நம்ம ஸ்க்ரீன் பிரிண்ட்டு அதனுடைய நுணுக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கிட்டு அனுபவம் அந்த வேலை செய்கிற நேரத்துலேயே நம்ம கூட ஒரு பார்ட்னருங்கிற ஒருத்தர் இருந்தார்.
ம் ம் ம்
அவர் மூலியமாகவும் நம்மளுடைய அனுபவத்திலையும் செயல்முறையிலையும் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்தோம்.
தொடக்க காலத்துல எப்படி வளர்ந்தீங்க? யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க? எப்படி?
ஆரம்பத்தில் நம்ம வந்து டெக்னோஸ்போர்ட்டு அவங்க மூலியமா நம்ம ஆரம்பத்தில் நம்ம அவங்களுக்கு பிரிண்டிங் அடிச்சு கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து பாலிஸ்டருங்கிற ஒரு ஃபேப்ரிக் போகலாம் அங்கிற ஒரு முடிவு எடுக்கும்போது அதில் எப்படி பிரிண்டிங் அடிக்கலாம் அங்கிற மாதிரி அந்த ஒரு கேட்டகரியில் நாங்கள் எப்படி நம்ம அந்த பாலிஸ்டரில் அடிக்கிறதுங்கிறதுக்கோசரம் நம்ம அந்த காலகட்டத்தில் வந்து டிஜிட்டல்ங்கிற இது அந்த வேர்ட்ஸ் யாருமே ஒரு கேள்விப்பட்டுற சமயம். அதே மாதிரி திருப்பூரில் வந்து மேஜராக காட்டன் தான் ஓடிட்டு இருந்தது. பாலிஸ்டர் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஒரு டெக்னோஸ்போர்ட் வந்து புது முயற்சியாக நம்ம பாலிஸ்டர் இங்கே புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு முன்னாடி.
20 வருஷத்துக்கு முன்னாடியே.
அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஃபேப்ரிக்குங்கிறது நம்ம அன்னைக்கு எங்கே இருந்தது என்ன இருந்தது அதுக்கு அவங்க சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஒரு பிரிண்டிங் எப்படி பண்ணலாம் அதில் அங்கிற ஒரு நோக்கத்தோட அதற்காக நம்ம நிறைய விஷயங்கள் சூரத்துக்கு சென்று ஒரு வாரம் அங்கேருந்து அங்கே நிறைய பாலிஸ்டர் பிரிண்டிங் பண்ணுறான்னு கேள்விப்பட்டு அங்கே இருக்கிற டெக்னாலஜியும் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அந்த டெக்னாலஜி நம்ம இடத்துக்கு யூஸ் ஆகுமா, திருப்பூருக்கு நாம் பண்ணுற டிஷர்ட்டுக்கு யூஸ் ஆகுமாங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தோடு நம்ம அங்கே சென்று நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து வேற மாதிரி அங்கே ஒரு பாலிஸ்டர் துணிக்கு பிரிண்டிங் போட்டுருந்ததுனால நாமளா வந்து சைனாவில் ஒரு அன்னைக்கு இருக்கிற ஒரு டெக்னாலஜி ஒரு கன்வெர்ட் பண்ணி அந்த டேபிள் டாப் ஒரு பிரிண்டர் வாங்கி டிஜிட்டல் பண்ணலாம் அப்படின்ட்டு அதில் ஸ்டார்ட் பண்ணது டெக்னோஸ்போர்ட்டுக்காக. அவங்க மூலியமா அந்த டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கிறது நம்ம அதாவது ஸ்க்ரீன் பிரிண்ட்ல இருந்து அடுத்த ஒரு காலகட்டம்.
டிஜிட்டலுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுடைய வாடிக்கையாளருக்கு உரிய தேவைய நீங்க நேர்த்தியா செய்யணும்ன்றதுக்காக நீங்க என்ன பண்றீங்க, நீங்க சூரத்து போய் நீங்க வந்து கத்துக்கிட்டு வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்.
ஆமா
ஏன்னா துவக்க பயணமே ஒரு வாடிக்கையாளர் துணையா வந்துட்டார். அப்ப அவருக்குரிய வந்து சர்வீஸை கொடுக்கணுன்றதுக்காக நீங்க விஷயங்களை கத்துக்கிறீங்க.
ஆமா.
இப்போ வந்து ரம்யா நிட் பிரிண்டர்ஸ்ல என்னென்ன விதமான பிரிண்டிங் எல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க? இங்க என்னென்ன மிஷின்கள் இருக்கிறது?
இன்னைக்கு வந்து நாம ரம்யா நிட் பிரிண்டிங்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டிங் மேக்சிமம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்து சப்ளிமேஷன் பிரிண்டிங், அதில் வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி, இன்னைக்கு லேட்டஸ்ட் மிஷினு இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து இதில் வந்து இன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அதில் வெரைட்டி ஆஃப் பிரிண்டிங் சப்ளிமேஷன்லேயே பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து நிறைய பேனல் ஒர்க்கு, ஆல் ஓவர் பிரிண்ட் இருக்குது.
ம் ம் ரகங்கள் இருக்கு.
அதில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பிரிண்டிங் நம்ம சப்ளிமேஷன் பிரிண்ட் மூலியமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன மிஷின் இருக்கோ அதை வந்து இன்னைக்கு நம்ம பிரிண்டிங்கில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம் நம்ம.
ஓ.
அதுக்கப்புறம் வந்து எம்போசிங் பிரிண்டிங், அதில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் எம்போசிங், அதெல்லாம் வேல்யூ ஆடட்.
ம்
ஒரு 2 3 ஒர்க்கு 4 ஒர்க்கு அந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம அந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறோம். அதுக்கப்புறம் DTF இப்போ சமீபத்தில் ஒரு 5-6 வருஷமாக நம்ம அந்த பிரிண்டிங் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபர் ஃபில்ம் அப்படின்ட்டு அதை நம்ம இங்கேயும் நம்ம பண்ணிக்கலாம். வாடிக்கையாளர் வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க இடத்துலையும் நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி, சிலிக்கான் மோல்டு பிரிண்ட்டு, அதுக்கப்புறம் வினைல் பிரிண்ட்டு, கட் அண்ட் paste அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஹாட் ஃபிக்ஸ் சீக்வன்ஸ் ட்ரான்ஸ்ஃபரு அப்படின்ட்டு அது ஒரு டைப் ஆஃப் பிரிண்டிங்கு. இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரிண்டிங் வந்து நம்ம ரம்யா நெட் பிரிண்டிங்கில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்.
அருமை அருமை. நாளொன்றுக்கு எத்தனை பீஸுகள் வந்து நீங்க வந்து டிஜிட்டல் பிரிண்டிங், சப்ளிமேஷன் பிரிண்டிங், அதே போல நீங்கள் சொல்லக்கூடிய பிரிண்டிங் ரகங்கள்ல நாளொன்றுக்கு எவ்வளவு பீஸை வந்து ரம்யா நிட் பிரிண்டர்ஸ் வந்து உற்பத்தி செஞ்சு கொடுக்க முடியும்?
நாள் ஒன்றுக்கு நம்ம குறைந்தபட்சம் ஒரு 30,000லேருந்து 40,000 பீஸ் வரைக்கும் எல்லா வகையிலையும் ஃபினிஷிங் பண்ணி நம்மளால் கொடுக்க முடியும்.
ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட முடியும்.
அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது எல்லா வகை பிரிண்டிங்லேயும். அந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஒரு ஃபியூசிங்ல தொடங்கின உங்களுடைய அந்த பயணம், ஃபியூசிங்ன்றது அது பிரிண்டிங்கே கிடையாது. ஒரு பேப்பர்ல பிரிண்டிங் இருக்கும், அது ஒரு ஹீட்டர்ல வச்சு பீஸ் மேல அப்படி அமைக்க ஒரு அமுக்கு அமுக்கணும்னா இதுல இருக்க பிரிண்டிங் அதுல ஒட்டிரும்.
ஆமாங்க.
அந்த துறைக்குள்ள அடி எடுத்து வச்சு எப்படி இத்தனை விஷயங்களை இன்னைக்கு நீங்க அடுக்குன பிரிண்டிங் ரகங்கள் அத்தனையும் ரம்யா நிட் பிரிண்டிங்ல பண்ணோம்னா ஒரு குவாலிட்டியா இருக்கும் அப்படின்ற பேர் வாங்குற அளவுக்கு தொழிலை கற்றுக்கொள்ளும் போது என்ன விதமான உணர்வோடு அதை கற்றுக்கொண்டீர்கள், எப்படி ஜெயித்தீர்கள்?
இதில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் முதல்ல வந்து நம்ம சப்ளிமேஷன் டெக்னோஸ்போர்ட்டுக்காக அந்த இது நம்ம டிஜிட்டல் இது ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம. அதுக்கு அடுத்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து டெக்பா, அங்கே நான் ஒரு EC மெம்பராக இருக்கிறேன். ஸ்ரீகாந்த் தலைமையில் நிறைய வெளிநாடு டூர்கள், அதாவது அங்கே பிரிண்டிங் எக்ஸிபிஷன் நடக்கும், யூரோப், USA, அதுக்கப்புறம் சைனா, அந்த மாதிரி நிறைய கண்ட்ரிகளுக்கு தலைவர் ஸ்ரீகாந்த் மூலமாக நிறைய ஆமாம் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் நாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
மூலமாக நீங்க பயணிங்க, உங்க தலைவர் கூட்டிட்டு போறாரு.
அங்கே தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய மிஷின் டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அங்கே இருக்கிற ஒரு டெக்னாலஜியை நம்ம திருப்பூருக்கும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம சூட் ஆகுதோ அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், அந்த மாதிரி ஒரு மிஷினரிஸ் எல்லாம் இங்கே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.
அருமை. அதாவது கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா எப்படி நீங்க உருவாங்குனீங்கன்னு அழகா பதிவு செஞ்சுட்டு வர்றீங்க. உங்களுடைய ரம்யா நிட் பிரிண்டர்ஸ்குள்ளேயே ஒரு அருங்காட்சியகம் போல A to Z அத்தனை ரகமான பிரிண்டிங் சாம்பிள்களையும் வச்சு நீங்க ஒரு ஃபேர் நடத்துறது மாதிரி ஒரு தனி இடத்தையே அதுக்கு ஒதுக்கி நீங்க நிறைய வந்து ஒரு காட்சியகம் வைத்திருக்கிறீர்கள். இதை உருவாக்கக்கூடிய ஐடியா எப்படி வந்துச்சு? அது எது எப்படி உருவாக்குனீங்க? அந்த ஐடியா எப்படி வந்துச்சு?
இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வெளிநாடுக்கு போகும்போது பார்க்குறோம். அப்போ பார்க்கும்போது நமக்கும் நாமளும் ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அங்கிற மாதிரி ஒரு இது பண்ணி திங்க் பண்ணி வர கஸ்டமருக்கு நம்ம வாயில சொன்னா நமக்கு புரியறது இல்லை. அதனால வந்து நம்ம என்ன பண்றோம், ஸோ நம்ம அடித்த மெத்தட் பிரிண்ட், அடித்த பிரிண்டோ இல்லை வந்து நம்ம உருவாக்குற பிரிண்டோ அதை வந்து டிஸ்பிளேவா வச்சு ஆமா நேரடியாக பார்த்து நம்ம வாயில சொன்னா நிறைய விஷயங்கள் புரியறது இல்லை.
பார்க்க, நேரடியா பார்க்க வச்சு.
அதை வந்து இங்கேயே வாங்க, நம்ம இடத்துல பாருங்க, இந்த மாதிரி மெத்தட்ல தான் பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பையர் ஏதாவது கொடுத்தாலும் போட்டோ கொடுத்தாலும் அதை வந்து லைவாவே இங்கே நீங்க வந்து பார்க்கலாம், இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் அங்கிற இது வந்து நாங்கள் டிஸ்பிளே வச்சு அவங்களுக்கு வர்ற கஸ்டமருக்கோ பையருக்கோ, சில டிசைனர்லாம் பாம்பேல இருந்து பெங்களூர்ல இருந்து பையர் வந்து டிசைனர் வச்சிருப்பாங்க. அவங்க வந்து இங்கேயே வந்து நம்மளுடைய டிசைன்ஸு நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி எல்லாம் பார்த்துட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிராண்டுக்கு தகுந்த மாதிரி அங்கே போய் டிசைனிங் பண்ணி நிறைய பேர் நமக்கு ஆர்டர் கொடுத்தவங்க ஏகப்பட்ட பேர் ரெகுலரா நடந்துட்டு இருக்கிற ஒரு சமாச்சாரம் நம்ம ரம்யா நிட் பிரிண்டிங்ல.
அருமை அருமை. கண்டிப்பா. ஏன்னா அந்த காட்சியகம் நீங்க அமைச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா, அது உண்மையிலேயே ஒரு நேர்த்தியான ஒரு அருமையான ஒரு ஞானத்தோட அதை வந்து நீங்க வந்து வடிவமைச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமா.
ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் குவாலிட்டிக்குன்னு சொல்லி ஒரு தர கோட்பாடு உண்டு.
ம்.
இப்ப நீங்க 20 ஆண்டுகள் வளர்ந்திருக்கிறீங்கன்னா நீங்க ஒரு தர கொள்கையை கடைபிடிப்பீர்கள்.
ம். ம்.
அதே போல உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சேவையாற்றுவதிலும் சில நடைமுறைகளை நீங்கள் கடைபிடித்து வருவீர்கள். உங்களுடைய நிறுவனத்தினுடைய குவாலிட்டி பாலிசி என்ன? வாடிக்கையாளர்களை நீங்கள் எந்த அளவுக்கு திருப்திப்படுத்துகிறீர்கள்? ஏன்னா எனக்கு கூட ஒரு தனிப்பட்ட அனுபவம் உங்களுடைய நிறுவனத்தோடு உண்டு. ஒரு தொழில் முனைவோர் வந்து, ஐயா இந்த மாதிரி வந்து பிரிண்டிங், நாங்கள் கொடுத்த பிரிண்டிங் வந்து உரியுது, உரியக்கூடாது, உறிஞ்சிச்சுன்னா அந்த எழுத்துக்களும் படமும் உரியுது, சில நிறுவனங்கள்ல கொடுக்கறது, உரியாம பண்ணணும்னா எங்க போறது அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம். ம். ம்.
நான் உங்ககிட்ட அனுப்பி வச்சேன்.
ம்.
நான் நீங்க எங்க, நீ நேரா ரம்யா நீட் பிரிண்டர்ஸ் போங்க, நீங்க உரியவே உரியாது, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னேன்.
அதான் அதான்.
அதே போல அவர் இங்க வந்தாரு, அவருக்கு நீங்க அதை பண்ணி கொடுத்தீங்க, அவர் மீண்டும் வந்து எனக்கு thanks சொல்லிட்டு போனார்.
அதான்.
அந்த மாதிரியான இது ஏன் வந்து வந்து இந்த மாதிரியான பேட்டிகள்ல வந்து சொல்றேன்னா, ஒரு உழைப்புக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது, அந்த ஒரு உத்தரவாதமான ஒரு தரம் இருக்கிறது.
ம்.
சில காரியங்கள் இருக்கலாம், அப்படி இப்படின்ட்டு சில காரியங்கள் இருக்கலாம் நிர்வாக காரியங்கள்ல. ஆனால் என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் இப்படி இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்கிறேன். தரத்தை நிலைநிறுத்துவதற்கு ஒரு வாடிக்கையாளர் நம்பி கொண்டு வந்து கொடுக்கிற அந்த காரியத்தை எப்படி மிக சரியாக நேர்த்தியாக செய்து கொடுத்து பேர் வாங்கி விடுகிறீர்கள், அது சொல்லுங்க.
ம். நம்ம கிட்ட வந்து அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அனுபவம் வாய்ந்தனா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா, அதாவது டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகள் எப்படி சால்வ் பண்றதுன்ட்டு பல வருடங்களாக அந்த அனுபவத்தை வச்சு இன்னைக்கு வர கஸ்டமருக்கு நாங்க அந்த இதை வந்து ஆமா ஆமா, நாம டெய்லி ஒரு பிரச்சனைகளை சமாளி.
ஓ, பிரச்சனைகளுக்குள்ள வந்து தீர்வு எடுத்துறீங்க நீங்க. வெரி குட், நல்ல பதில், நல்ல பதில்.
ஆமா ஆமா, அதை வச்சு நாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த பிரச்சனை வருதுன்னா இதனாலதான் வந்திருக்கு அங்கிட்டு அதை நம்ம வந்து கரெக்ட் பண்றோம். ரெண்டாவது விஷயம், நாங்க வந்து குவாலிட்டியான இங்குகள் வாங்குறோம். அதாவது குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ், நமக்கு தேவையான இந்த பிரிண்டிங்கு தேவையான இது வந்து அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அனுபவம் வாய்ந்த அந்த அனுபவத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் அது சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறோம். நமக்கு தெரியலையா, நமக்கு ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவங்ககிட்ட நம்ம காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கு, அதை என்ன எதனால் வந்திருக்குங்கிற மாதிரி டீப்பாக இறங்கி அதை வந்து நாங்கள் சரி பண்ணுறோம். இப்போ வாடிக்கையாளர் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா அவங்க இடத்துக்கே போய் எதனால பிரச்சனைகள் வந்திருக்கு அதையும் நம்ம சரி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கோட்பாடெல்லாம் வச்சு குவாலிட்டியாக பண்ணுறதுக்கு உண்டான இது அனுபவம், குவாலிட்டியான ஒரு ரா மெட்டீரியல் அந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்தி இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திருப்தியாக நம்ம கஸ்டமரை கவனிச்சிட்டு இருக்கிறோம்.
ரம்யா நிட் பிரிண்டர்ஸுக்கு இந்த உங்களுடைய நிறுவனத்திற்கு எதிர்கால திட்டங்கள் ஏதேனும் இருக்கிறதா? அப்புறம் நீங்க வந்து நிறைய சேவை பணிகளிலும் நிறைய ஈடுபடுறீங்க, ரோட்டரி, லைன்ஸு, அந்த சேவை பணிகளிலே உங்களுடைய அனுபவம் அதை பத்தி சொல்லுங்க.
நான் 2010லேருந்து நான் லயன்ஸ் கிளப்பில் இருக்கிறேன். அதுக்கப்புறம் 2015லேருந்து ரோட்டரி கிளப்லேயும் இருக்கிறேன். ரெண்டு இடத்துலையுமே என்னால் நண்பர்கள் இருக்கிறார்கள், புதிய புதிய நண்பர்கள் அவங்ககிட்ட பேசுகிறோம். அதே மாதிரி சொசைட்டியில் என்ன நடக்குது, என்னென்ன தேவை, என்னென்ன பிரச்சனைகள், ஏன்னா ஈஸியாக நம்ம லயன்ஸ் கிளப் மூலியமாகவும் ரோட்டரி கிளப் மூலியமாகவும் மக்களுக்கு நம்மளால் என்ன சேவைகள் செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எக்ஸாம்பிள் சொன்னோன்னா கொடுவாய் கிரெமட்டோரியம், அதுக்கப்புறம் இங்கே தென்னம்பாளையத்தில் இருக்கிற ஒரு கிரெமட்டோரியம், நம்மளால் என்ன பங்களிப்பு அளிக்க முடியுமோ சொர்க்கம், ஆமாங்க, சேவை பண்ணியிருக்கிறோம்.
ஓ, சொர்க்கம், அதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து சேவை பண்ணியிருக்கிறீங்க.
அதுக்கப்புறம் லயன்ஸ் கிளப் கிரெமட்டோரியம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் நம்மளால் என்ன செயல், நம்மளால் நம்ம திருப்பூருக்கு என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரெகுலராக நம்ம சேவைகள் நம்ம
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்கால திட்டங்கள்.
இப்போ வரும் காலகட்டத்தில் டிஜிட்டலை நோக்கி எல்லாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
நம்ம எல்லா கட்டத்திலையும் டெக்ஸ்டைல்லையும் அதே மாதிரி தான் டிஜிட்டல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இனி ஏஐ எல்லாம் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அதை நிறைய செயல்படுத்துறதுக்கு அது உண்டான ப்ராக்டிக்கலான எல்லா இடத்துலையும் போயிட்டு எல்லா துறையிலையும் அது போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நாமளும் டிஜிட்டல் நோக்கி பயணிக்கிறதுனால கஸ்டமருக்கு என்ன தேவை, கஸ்டமர் நிறைய பேர் இன்னைக்கு நாம நிறைய யோசனை பண்ணோம். கஸ்டமர் வந்து டிஜிட்டல் பிரிண்டிங் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ரொம்ப ஹையாக இருக்குங்க மார்க்கெட்டில். ஸோ நம்ம வந்து எப்படி டொமஸ்டிக் கஸ்டமரு, டொமஸ்டிக் பிராண்டு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக ப்ரைஸு, ஒரு குவாலிட்டியாகவும் தரமாகவும் அதே நேரத்தில் வந்து ப்ரைஸிங்கும் கம்மியாக பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்கு நம்ம கஸ்டமைஸ்டு மிஷின் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்க்ரீன் பிரிண்ட் டிஜிட்டல் இப்போ வரும் காலகட்டத்தில் நம்ம நிறுவனத்தில் ரம்யா நிட் பிரிண்டிங்கில் இன்னும் ஒரு 2-3 மாத காலகட்டத்தில் இறக்குமதி பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
ம். ஓ.
அந்த ஒரு திட்டம் இருக்கிறதுனால இது வந்து நம்ம கஸ்டமருக்கு நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க, நம்ம ப்ரைஸிங் ரொம்ப ஹையாக இருக்குது, நம்மளால் அது போக முடியல, அதனால் வந்து நீங்கள் ஏதாவது இன்னும் ப்ரைஸிங் பெட்டர் ப்ரைஸாக ஏதாவது வரணும்னா அந்த ஒரு நிறைய கஸ்டமர் சொன்னதுனால நாங்கள் வந்து மிஷின் செய்கிறவங்கிட்ட அந்த ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஊர்லேயே மிஷின் செய்கிறாங்க, உங்களுக்கே தெரியும், கோயம்புத்தூர்ல செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா, நிறைய இயந்திர உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதில் கோயம்புத்தூர்ல நமக்கு உங்களுக்கு தெரியும் ஆர்டிஎக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அவங்ககிட்ட என்னுடைய தேவைகள் என்ன, மிஷினில் என்னென்ன வேணும், நாம் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி பிரிண்டிங் ப்ரைஸ் இந்த மாதிரி இந்த மிஷின் நம்மளால் கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு அவரோட உட்காந்து நமக்கு தேவையான சில விஷயங்கள் கஸ்டமைஸ்டு மிஷினாக நம்ம அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. 2லிருந்து 3 மாதத்தில் ஆமாம் நாம் அது பண்ணி கஸ்டமருக்கு என்ன தேவை, என்ன ப்ரைஸ், என்ன குவாலிட்டி வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஆஃபர் பண்ணலான்ட்டு நம்ம ஒரு முயற்சி எடுத்து, புதிய முயற்சி எடுத்து நாங்கள் அதை உண்டான ப்ராசஸ், பிரிண்டிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க.
3 மாதத்துக்குள்ள நிறைவேறீங்க. அருமை. இந்த பேட்டியின் வாயிலாக தொழில்துறையினருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துரை என்ன?
என்னுடைய கருத்துரையை சொல்ல போனால், அதாவது டெக்னாலஜி என்னைக்கு இன்னைக்கு என்ன தேவை பிரிண்டிங் துறை, டெக்ஸ்டைல் பிரிண்டிங்கில் நம்ம இருக்கிறோன்னா கஸ்டமருக்கு என்ன தேவை, அதை எந்த அளவுக்கு நாம் அப்டேட் பண்ணலாம், எந்த அளவுக்கு புதுசாக ஏதாவது டெக்னாலஜி வருதா, நாம் என்ன பண்ண முடியும், குவாலிட்டியாக தர என்ன எப்படி பண்ணலாம், அதே மாதிரி ப்ரைஸிங்லேயும் எப்படி பெட்டராக ப்ரைஸ் பண்ண முடியும், கஸ்டமருக்கு என்ன தேவை, அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸும் சரி குவாலிட்டியும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நாம் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுங்கிறது பண்ணிட்டோன்னா எல்லாருமே சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் தொழிலை நடத்த முடியுங்கிறது என்னுடைய கருத்து. 2005லிருந்து என்னுடைய ஃபியூசிங்கில் என்னுடைய தொழில் துவங்கியது. நிறைய கஸ்டமருக்கு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம், செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். எதிர்காலத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக குவாலிட்டியாகவும் நல்ல ஒரு ப்ரைஸிங்லேயும் நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். அதுக்கு நாங்கள் ரம்யா நிட் பிரிண்டிங் என்றைக்குமே உறுதுணையாக இருக்கும். நன்றி கடன் பட்டிருக்கோம். ரொம்பவும் சந்தோஷம். மிக்க நன்றி.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய தொடக்கம், வளர்ச்சி, சேவைகள், தரம் எல்லாத்தையும் ரொம்ப அழகா நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக ரம்யா நிட் பிரிண்டர்ஸ் என்கின்ற உங்களுடைய இந்த நிறுவனம் இன்னும் பல்வேறு வெற்றி படிக்கட்டுகளை எட்டும். அதற்கு நாங்கள் எப்போதும் உங்களோடு துணையாக பயணிப்போம் என்ற வாழ்த்துக்களோடு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.
நன்றி, நன்றி. வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் நேயர்களே. வணக்கம்.